வணக்கம் அன்பர்களே! வெற்றி பாடல்கள் பல பாடியும் சரியாக அங்கீகாரம் கிடைக்காத பாடகர்களுள் முதன்மையானவர் கிருஷ்ணராஜ் அவர்கள். அவரை குறித்த பதிவுதான் இது. ஈரோட்டிலிருந்து சேலம் போகும் வழியில் உள்ள வேம்படித்தாளம் என்னும் ஊரில் டிசம்பர் 25 1951ல் கிருஷ்ணராஜ் அவர்கள் பிறந்தார். தொடக்கத்தில் இசைக்குழுக்களிலும் நாடகங்களிலும் பாடி வந்த கிருஷ்ணராஜ் முறையாக இசை பயில சென்னைக்கு வந்து இசைக்கல்லூரியில் சேர்ந்து படித்து பட்டம் பெற்றார். சிறிது காலம் ராமானுஜம் என்றொரு இசையமைப்பாளரின் உதவியாளராக பணிபுரிந்தார்.
டாட்டாய்ஸ் கொளுத்துங்க, கொசுவை துரத்துங்க.
கிருஷ்ணராஜ் அவர்களின் முதல் வெற்றி பாடல் காதல் கோட்டை என்னும் படத்தில் இடம்பெற்ற வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ற பாடல்தான்.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா.
அகத்தியன் தான் இயக்கிய அடுத்த படமான விடுகதை திரைப்படத்திலும் தேவா இசையில் கிருஷ்ணராஜ் அவர்களை பாட வைத்தார்.
இதயம் இதயம் இணைகிறதே, இது ஒரு புது கவிதை.
கருடா கருடா உன் காதலை சொல்லிவிடு, இது நட்புக்காக படத்திற்காக தேவா இசையில் கிருஷ்ணராஜ் பாடிய காதல் பாடல்.
கருடா கருடா என் காதலை சொல்லிவிடு, திருடா
கிருஷ்ணராஜ் அவர்கள் 100க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருந்தாலும் அவருக்கு முகவரியை அடையாளத்தை தந்த பாடல் என்றால் அது thanjavooru mannu eduththu என்று தொடங்கும் பொற்காலம் படப்பாடல் தான். இந்த பாடலுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு இருக்கிறது. சிங்கப்பூரின் முன்னாள் அதிபர் எஸ்.ஆர். நாதனின் இறுதிச் சடங்கில் இந்த பாடல் பாடப்பட்டது.
S.R. Nathan liked. The song is entitled Thanjavooru Mann Eduthu.
Singapore அதிபர் எஸ்.ஆர். நாதனுக்கு பிடித்த பாடலாக இது விளங்கியது. அதற்கு காரணம், இந்த பாடலில் பல ஊர்களின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கும். அந்த ஊர்களில் ஏதோ ஒன்று தன்னுடைய பூர்வீகமாக இருக்கக்கூடும் என்று எஸ்.ஆர். நாதன் நினைத்தார். அதனால் அந்த பாடல் அவருக்கு மிகவும் பிடித்து போனது.
thanjavooru mannu eduththu தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து.
இந்த பாடலுக்கு சிறந்த பின்னணி பாடகருக்கான தமிழ்நாட்டின் மாநில விருது கிருஷ்ணராஜுக்கு கிடைத்தது. வருஷமெல்லாம் வசந்தம் படத்தில் ராகவா லாரன்ஸ் சங்கவியோடு இணைந்து நடிக்க சித்ராவோடு கிருஷ்ணராஜ் அவர்கள் இணைந்து பாடிய துள்ளல் பாடல் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது.
நான் ரெடி, ஆஹா நீங்க ரெடியா?
பண்ண நான் ரெடி.
ஆனந்த பூங்காற்றே படத்திற்காக தேவா இசையில் கிருஷ்ணராஜும் ஹரிஹரனும் சேர்ந்து கலக்கிய பாடல் பாட்டுக்கு பாலைவனம் பூ பூக்கும்.
பாட்டுக்கு பாலைவனம் பூ பூக்கும், மெட்டுக்கு வெண்ணிலவும் தலையசைக்கும்.
கிருஷ்ணராஜின் மனைவி மோகனாம்பாள். இவர்களுக்கு கீதப்பிரியா, ஜீவரேகா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர்.
enthan uyire enthan uyire கண்கள் முழுதும்.
அடுத்து வரும் பாடலை ஒலிநாடாவில் பாடியது ஹரிஹரன். திரையில் ரஜினிக்கு குரல் கொடுத்து பாடியது கிருஷ்ணராஜ் அவர்கள். பாடல் இடம்பெற்ற படம் அருணாச்சலம்.
தகுமோ ஏ சுகமோ வெட்கம் தகுமோ.
90களில் தேவா இசையில் பல பாடல்கள் இளைஞர்கள் கொண்டாடிய பாடல்களாக வந்துள்ளது. அப்படிப்பட்ட பாடல்களில் முக்கியமானது இந்த பாடல். இந்த பாடல் நடுத்தர வயதினர் மட்டுமன்றி இளைஞர்களையும் கவர்ந்திழுக்கும் பாடலாகும்.
கடிச்சுக்கவா கடிச்சுக்கின்னு ஊத்திக்கவா.
பருத்தி வீரனின் முரட்டுக் காதலை எளிமையான மொழியில் கிருஷ்ணராஜ் மாணிக்க விநாயகத்தோடு சேர்ந்து பாடும் பாங்கு சுவைக்கத்தக்கது.
சண்டாளி உன் பாசத்தாலே நானும் சுண்டேலி.
பெற்றோரை பேணிக்காக்க முடியாத மகன்களின் கையறு நிலையை இந்த துயர பாடலில் கிருஷ்ணராஜ் தன் குரலில் வெளிப்படுத்தும் விதம் இனிமை.
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக.
அவசர யுகத்தின் வேக காதலின் அவலத்தை இந்த பாடல் பாடுகிறது. இந்த பாடல் எல்லோரையும் கவர்ந்திழுக்கும் ஒரு நகைச்சுவை தத்துவ பாடல்.
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும்.
கிருஷ்ணராஜ் அவர்கள் இறை பாடல்களையும் தனிப்பாடல்களாக பாடி வந்துள்ளார். அதற்கோர் எடுத்துக்காட்டுதான் இந்த இறைப்பாடல்.
kelungal tharapadum, தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
கிருஷ்ணராஜ் மேலும் பல பாடல்கள் பாடி வெற்றி பெற அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இது போன்ற பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.